எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வரக்கூடிய தீபாவளி திருநாள் பண்டிகையில் நீங்கள் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்குண்டான ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பல பேரினுடைய கஷ்டங்களை நீக்கி பண வரவை கொண்டு வந்து கொடுக்கும் பதிவாக இருக்கும். இந்துக்களினுடைய பண்டிகைகளில் நிறைய பண்டிகைகள் வந்து ஆன்மீகமும் அதே நேரத்தில் ஐஸ்வர்யமும் நிறைந்ததாக இருக்கும். அதில் சில அறிவியலும் இருக்கும். அந்த வகையில் இந்த தீபாவளி என்பது ஒரு சமத்துவமான பண்டிகை. நான் இந்து பண்டிகைன்னு சொன்னது ஒரு பகுதி தான். பட் ஆனால் இது ஒரு சமத்துவ பண்டிகை, எல்லாரும் கொண்டாடக்கூடிய சமத்துவ பண்டிகை. எல்லோருக்கும் அவரவர்களின் இறைவன் ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பண்டிகை இந்த தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி நாளில் தான் தேவி மகாலட்சுமி தோன்றினார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அன்னை மகாலட்சுமி தேவி எப்போ தோன்றுறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த தீபாவளி நாளில் தான். இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அன்னை மகாலட்சுமியை மனதார வேண்டி எங்களுக்கு இருக்கிற கஷ்டம், துன்பம், துயரம் இது அத்தனையும் போக்கி கொடு தாயேன்னு அவளுடைய திருப்பாதங்களை நீங்கள் சரணடைந்தீர்கள் என்று சொன்னால் அன்னை பார்த்து கொள்வாள். உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் அவள் நிச்சயம் நீக்கிவிடுவாள். இந்த தீபாவளி பண்டிகை வந்து மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பண்டிகை. ஏன்னா மகாலட்சுமி தேவி பிறந்த தினம் இந்த தீபாவளி பண்டிகை. பல பேருக்கு தெரியாது தீபாவளி பண்டிகைங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரிந்தது நரகாசூரன் வதைக்கப்பட்ட நாள் இந்த தீபாவளி நாள்னு சொல்லுவோம். பட் இந்த தீபாவளி நாளில் தான் திருப்பார்கடலிலிருந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை மந்தாரமலையை மத்தாக்கி வாசுகி எனும் நாகத்தை கயிறாக்கி கடைந்த போது நிறைய பொருட்கள் வெளிப்படுது. தேவர்கள் வெளிப்படுறாங்க, தேவதைகள் வெளிப்படுறாங்க. அதில் ஒருத்தங்க தான் மகாலட்சுமி. அவங்கள விஷ்ணு வந்து ஸ்வீகரிக்கிறார்.
அதன் பிறகு மகாவிஷ்ணுவுக்கு பல யுகங்களாக அன்னை மகாலட்சுமி சேவை செய்கிறாள். அந்த சேவையை கண்டு மனமகிழ்ந்த விஷ்ணு ஒரு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறான். அது மகாலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, என்னை வணங்குபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்துவதற்கான ஐஸ்வர்யங்களை நான் அருளும் வரத்தினை கொடு இறைவான்னு கேட்கும்போது தான் விஷ்ணு வரம் கொடுக்குறார். நீ மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஈரேழு பதினான்கு லோகங்களுக்கும் ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் தேவதையாக வருவாய் அப்படின்ட்டு. அதனால மகாலட்சுமி தேவ ஐஸ்வர்யத்தின் தேவதை, பணத்தின் தேவதை. இந்த பூ உலகத்துல செழிப்போடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்றால் ஐஸ்வர்யம் அவசியம். பணம் இல்லைன்னா இங்க ஒண்ணுமே இல்லையே. அந்த மாதிரி மகாலட்சுமி தேவியினுடைய பரிபூரண அருளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் இந்த தீபாவளி பண்டிகையை நீங்க தவற விடக்கூடாது, பயன்படுத்திக்கணும். அதில் அன்னைக்கு இரவு, அந்த தீபாவளி நாள் இரவு ஒரு தட்டுல கல்லுப்பை கொட்டி அந்த கல்லுப்பை நல்லா பரப்பிட்டு அந்த தட்டை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டின் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் வடக்கு திசையில் வைக்கலாம், சேர் மேலே வைக்கலாம், தரையில் வைக்கலாம், எப்படினாலும் ஓகே, வடக்கு திசையில் வைக்கணும். இப்படி வைக்கிற வருஷத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளும் அந்த உப்பு ஆகப்பட்டது ஈர்த்து கொள்ளும். அந்த வீடே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்ததாக மாறிவிடும். பிறகு அந்த உப்பை எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் எங்கே கொட்டணும்னு கேட்டால் சுத்தமான இடத்துல கொட்டணும். இந்த சாக்கடை தண்ணி, அதே மாதிரி ஒரு கழிவுகள் நிறைந்த தண்ணி, குப்பை, இந்த மாதிரி இடத்துல போடணும். ஒன்று நீங்கள் பக்கெட்டில் தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு பூச்செடி அடியில் ஊற்றிடலாம். இல்லை கிணறு, ஆறு, குளம் இந்த மாதிரி இருந்தால் அதில் போய் நீங்கள் அந்த உப்பை போட்டுடலாம். இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுனால தீபாவளி நாள் அன்று இரவு இந்த மாதிரி தட்டில் உப்பை வச்சு அந்த உப்பை நீங்கள் வீட்டின் வடக்கு திசையில் வைக்கும்போது அந்த வீட்டின் ஒட்டுமொத்த ஐஸ்வர்யமும் பெருகும், செல்வம் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அடியோடு நீங்கிறதுல நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசியம் செய்யுங்க, அன்னைக்கு இரவு செய்யுங்க. அது எந்த டைம்னு கூட கேட்கலாம். இரவு தீபாவளி நாள் அன்னைக்கு செய்யுங்கன்னு சொல்கிறீங்க, எந்த டைம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அந்த தீபாவளி நாள் இருபதாம் தேதியா அன்னைக்கு இரவு ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யலாம். இதுதான் சுக்கிர ஹோரைன்னு சொல்றது. திங்கட்கிழமை இரவு, அதாவது தீபாவளி நாள் அன்னைக்கு இரவு ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள சுக்கிரஹோரை என்று சொல்லுகிறோம். அந்த சுக்கிரஹோரையில் நீங்கள் தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், பரிபூர்ண பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கில் தீபம் ஏற்றி கும்பிடுறீங்க இல்லையா, அந்த எண்ணெயில டைமண்ட் கல்கண்டு, இது நீங்கள் கடையில் கிடைக்கும். கடையில் போயிட்டு டைமண்ட் கல்கண்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த டைமண்ட் கல்கண்டு ஒரு இனிப்பு பொருள், வெள்ளை நிற பொருள். இந்த இனிப்பு ப்ளஸ் வெள்ளை ரெண்டுமே சுக்கிரனினுடைய காரகத்துவம் நிறைந்த பொருள். நவகிரகங்கள்ல சுக்கிரன் என்பவர் தான் சுகபோகங்களின் அதிபதி. ஒருவருக்கு ஆடை, ஆபரணம், அலங்காரம், வசதி, வாய்ப்பு, வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரி ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலையை, அதாவது அனுபவிக்கக்கூடிய செல்வ செழிப்புன்னு சொல்லுவோம். செல்வங்களையே நம்ம ரெண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொன்னா சக்கரை நோயாளி கிட்ட லட்டு, ஜிலேபி, மைசூர் பான்னு விதவிதமாக இருக்கிற மாதிரி. சுக்கிரன் பலம் இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் எல்லா ஸ்வீட்டும் இருக்கும், ஆனால் உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்கும், அந்த ஸ்வீட்டை சாப்பிட முடியாதுன்னு செஞ்சு விட்ருவார். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட்டை சாப்பிடக்கூடிய யோகம் கிடைக்கும். அந்த மாதிரி சொத்துகள் இருப்பதுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அந்த சொத்துக்களை அனுபவிக்கும் பிராப்தமும் கிடைத்திருக்க வேண்டும். அந்த பிராப்தத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அதனால தான் சொல்லுவோம் சுக்கிரனை சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம். சுகத்தினை கொடுக்கிற கூடியவர் கலஸ்திராதிபதினு சொல்லுவோம். சுக்கிரனை கலஸ்திராதிபதினு சொல்றோம். மனைவிக்கான கிரகமாகவும் சுக்கிரனை சொல்கிறோம். ஏன்னா மனைவி மூலமாக தான் நமக்கு எல்லா சுகமும் இன்பமும் கிடைக்குது. அவ மூலமா, அதோ ஒரு மனிதனினுடைய முதல் பாதி தாய், ரெண்டாவது பாதி மனைவி. அது மறுக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் சிறு வயதுல தாய் மூலமாக இன்பம் கிடைக்குது. தாய் நம்மளை பார்த்துக்கிறா, அரவணைக்கிறா, பாசத்தை பொழிகிறா, அவள் மூலமா நமக்கு இன்பம் சுகம் கிடைக்குது. ஒரு பாதி பகுதிக்கு மேல மனைவி, அந்த தாயின் ஸ்தானத்தை நிரப்ப மனைவி வந்து விடுகிறாள். அவள் மூலமாக நமக்கு தாய் மூலமாக கிடைத்த அரவணைப்பு, அன்பு, பாசம், சுகம், இன்பம் எல்லாமே எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி இப்போது அம்மாவுக்கு அப்புறம் இப்போ அம்மாங்கிற கிரகம் வந்து சந்திரன், அப்பாங்கிற கிரகம் சூரியன். இவங்க ரெண்டுங்கிறத நாம் வந்து மிக முக்கியம். அதே நேரத்தில் சுக்கிரனையும் பார்ப்போம். சுக்கிரன் நல்லாகிறாரான்னு பார்ப்போம். சுகத்தினை கொடுக்கக்கூடியவர், நல்ல கலஸ்திரத்தை கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனை வசியம் செஞ்சு வச்சுக்கணும். சில பேருக்கு சுக்கிரன் வந்து பலமாக இருக்காது ஜாதகத்தில். பொண்ணு தேடிக்கிட்டே இருப்பாங்க, பொண்ணே கிடைக்காது. சில பேருக்கு பொண்ணு அமையும், அது வேற மாதிரி ஆகிடும். விவாகரத்து, சண்டை சச்சரவு, அது மாதிரி ஆகிடும். இப்படி இருக்கிறீங்கன்னா என்ன சொல்லுவேன்னா, அந்த தீபாவளி பண்டிகை தொட்டு தொடர்ச்சியாக சொல்கிறேன், மகாலட்சுமி தேவிக்கு விளக்கு போட்டு அந்த எண்ணெயில் டைமண்ட் கல்கண்டு ஒரு நாலஞ்சு டைமண்ட் கல்கண்டு அந்த அந்த எண்ணெயில் போட்டு, அது நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நெய் ஊற்றினாலும் சரி, போட்டு அதில் போட்டு கும்பிட்டு வாங்க. திரி நீங்கள் பஞ்சு திரி போடலாம், தாமரை தண்டு திரி போடலாம், வாழைத்தண்டு திரி போடலாம், அது உங்களுடைய விருப்பம். தீபம் போட்டு சுவாமியை வணங்கிட்டு வாங்க, அற்புதமான யோகம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக செய்யுங்க. அன்று வீட்டில் உப்பு குறையாமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் அன்றைக்கி உப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. சில பேரோட வீட்டில் அந்த தீபாவளி பண்டிகைன்னு இல்லைங்க, பொதுவாகவே உப்பு இல்லைன்னா தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. வீட்டில் ரெண்டு மூணு பொருட்கள் குறையக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஒன்று அரிசி, அடுத்தது துவரம்பருப்பு, அடுத்து உப்பு. இது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இருக்கணும். ஏன்னா இப்போ யாரும் அரிசி சாப்பாடு விரும்பி சாப்பிட்றதில்ல, பருப்பு போட்டு யாரும் சாம்பார் வைக்கிறதில்ல, உப்பு இருக்கும் கண்டிப்பாலும். ஸோ என்ன தான் காலங்கள் மாறினாலும் அட்லீஸ்ட் ஒரு டப்பாவிலையாவது அதை கொஞ்சம் ரொப்பி வைக்கணும். அது ரொம்ப நல்லது. அதனால் அன்னைக்கு நாள் அன்னைக்கு உப்பை நீங்கள் குறைவில்லாமல் வீட்டில் வாங்கி வச்சுக்கணும். முடிஞ்சால் அன்னைக்கு காலையில் உப்பு பாக்கெட்லேருந்து உப்பை உங்களோட கையால் அள்ளி உப்பு ஜாரில் போட்டு வைங்க. அன்னைக்கு இரவு ஒரு தட்டில் உப்பு போட்டு பரப்பி வீட்டில் ஒரு அந்த வ வடக்கு மூலையில் வச்சுருங்க. சிறப்பான பலன்களும் யோகங்களும் உங்களை வந்து சேருங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.